ஒரு சகோதரன் இடத்துல கேள்வி எழுப்பி இருந்தார், செல்ல பிராணிகள் பரலோகத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறதா? முடியாதுன்னு மனசு சொல்லுதுங்க, இருந்தாலும் ஒரு சந்தேகத்தை நான் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிருந்தார். நம்மில் ஒரு சிலருக்கு இந்த கேள்வி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு செல்ல பிராணிகள் நம்மளுடைய குடும்பத்துல மிக முக்கியமான ஒரு இடத்தை அவைகள் பிடித்திருக்கின்றன. அதுல எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரெண்டு தான். நிறைய பறவைகள் எல்லாம் இருந்தாலும் கூட முக்கியமா அதுல ஃபர்ஸ்ட் நாய், டாக்ஸ் எல்லாம் அதுல வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூனைகள் இருக்கின்றன. இதுல நாய் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, அதுக்கு ஒரு பேர் நாங்க வச்சிருக்கிறோம், அல்லது அவன் வந்தான் போனான் அப்படின்னு மனிதர்களை அழைப்பது போன்றுதான் அழைக்க வேண்டும் என்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து செல்ல பிராணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. அது நல்லதுதான், நம்ம தப்பு சொல்லலை. ஏன்னா நம்ம நெருங்கி பழகக்கூடிய மனிதர்களை விட, ஏன்னா மனுஷங்க நாம வந்து கலர் பார்த்து பழகுவோம், ஜாதி பார்த்து பழகுறோம், பணம் பார்த்து பழகுறோம், புகழ் பார்த்து, பேர் பார்த்து, படிப்பு பார்த்து, நிறைய மனுஷங்க இப்படி பார்த்து இருக்கும்போது தான் இந்த விலங்குகள் இவர் கருப்பா செவப்பா அழகா உயரமா குள்ளமா எதையும் பார்க்கறது இல்லை. அவைகள் உண்மையிலே எதுனா நம்மளுடைய கேரக்டர் அப்படித்தான் பார்க்குதுங்க. அப்ப மனிதர்களுக்கு இந்த விலங்குகள் எவ்வளவோ பரவாயில்லைன்னு அதன் மீது அப்படியே பாசத்தை கொட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். தவறு சொல்லவில்லை. பட் அதே சமயத்துல நாம இதுல கொஞ்சம் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டி இருக்கிறது. தேவன் நம்மை படைத்த போது நமக்கு உறவுக்காக, அதாவது பேசுவதற்கு, பழகுவதற்கு, நம்ம அன்பை பரிமாறிக்கொள்ளுவதற்கு, புரிந்து கொள்ளுவதற்கு சக மனிதர்களை வைத்திருக்கிறார். இப்படித்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். விலங்குகள், அது எல்லா விலங்குகளும் ஒரு நோக்கத்திற்கு, ஒரு வேலைக்காக படைக்கப்பட்டிருக்கின்றன. அது நம்ம வீட்டில் இருக்கிறவைகளாக இருக்கட்டும், எல்லாமே அவைகளும் நம் மீது அன்போடு அல்லது பாசத்தோடு நன்றி உணர்வோடு அவைகள் இருக்கின்றன. ஆனால் எக்காரணம் கொண்டும் மனிதர்களுடைய இடத்தை விலங்குகளுக்கு கொடுத்து விடாதீர்கள். மனிதன் தவறு செய்யக்கூடியவனாய் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய இடங்கள்ல கணவனை விட இந்த செல்ல பிராணிகளை அதிகமாய் நேசிக்கிறாங்க. மனைவியை விட செல்ல பிராணி அதிகமாய் நேசிக்கிற கணவன் இருக்கிறார். கணவன் மரிக்கும் போது கூட அந்த அம்மா அழலைங்க, ஆனா அந்த நாய் செத்து போகும்போது என்ன அழ அழுதாங்க தெரியுமா என்ற வார்த்தைகள் எல்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னன்னா அந்த அளவுக்கு மனிதர்களும் உண்மையற்ற நிலைமையில இருக்கிறார்கள். ஆனால் தேவன் படைத்த அந்த நோக்கம் மாறுகிறது. செல்ல பிராணிகள் அந்த இடத்தை ரீப்ளேஸ் பண்ணுது. இது ரொம்ப ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. தேவனுடைய திட்டத்திற்கு இது விரோதமா இருக்கிறது. நிறைய பேருக்கு இது கோபம் வரலாம். உங்க வீட்டுல பத்தோட பதினொன்னா இல்லைங்க, எங்க குடும்பத்துல ஒருவனாக நாங்கள் அதை வளர்த்து கொண்டு இருக்கிறோம், what ever it இஸ்ங்க.
ஆனா என்றைக்குமே மனிதர்களுடைய இடத்துல கொண்டு வந்து இவைகளை நாம் என்ன செய்ய முடியாது, ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அது தேவனுடைய திட்டம் அல்ல. ஏன் என்று கேட்டால் மனிதர்கள் தேவ சாயலிலே படைக்கப்பட்டவர்கள். வேதம் அடிக்கடி சொல்லுகிறது, இன்னொருவனை நீ தூசிக்காத, தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனுஷனை தூசி, அவன் தவறு செய்கிறான், என்ன வேணாலும் பண்றான், நாம திருத்தலாமே ஒழிய அவனை தூசிக்க நமக்கு என்ன இல்லை, நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவன் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப தேவ சாயல்ல படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்குரிய இடத்துல கொண்டு வந்து அதை வைக்க முடியாது. ஏன் நான் இதை அழுத்தி சொல்லுகிறேன்னா, இந்த காலகட்டத்துல நிறைய நான் இந்த நாய் கடிபடக்கூடிய இதெல்லாம் நம்ம டிவியில பார்க்குறோம். அதுல சிசிடிவி இதெல்லாம் பார்க்கும் பொழுது அதுல பார்த்தீங்கன்னா ஒரு நாய் ஒரு பையனை கடிக்குது. நான் பார்த்ததை சொல்றேன். பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து நாயை அடிக்க போறாரு. அந்த கடிக்கும் போது அமைதியா இருக்கிறாங்க. அந்த அம்மா நாயை பிடிச்சிக்கிட்டு ஏதோ சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இழுத்து பார்க்கறேன், அது வரமாட்டேங்குது. ஆனா அதே சமயத்துல ஒருத்தர் போய் அந்த நாயை கடுமையா தாக்க போறாரு. அப்ப இந்த அம்மாவுக்கு கடுமையான கோபம் இருக்கிறது. அவரை எதிர்த்து சண்டை போடுறாங்க. ஒரு சிறு பையனை கடிக்கும் போது வராத ஒரு ஆத்திரம், ஒரு வேகம், ஐயோ அப்படின்னு தன்னுடைய, அது நாய் தான், ஆனா அதை ஐயோ அடிக்க வரும்பொழுது அந்த அம்மானால அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்ப எதை நம்ம வேல்யூ பண்றோம்? மனித உயிர்களை, தேவ சாயலிலே படைக்கப்பட்ட மனுஷர்களை அற்பமாய் நினைக்கிறோம். அது என்னுடைய நாயாக இருந்தாலும் சரி. இதிலே உங்களுக்கு ஒரு விடை கிடைத்திருக்கும். விலங்குகள் தேவ சாயலிலே படைக்கப்படவில்லை, நாம் தேவ சாயலில் படைக்கப்பட்டிருக்கோம். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் தேவனுக்குரியவர்கள். அப்ப விலங்குகள் பரலோகத்துக்குரியவைகளா? இல்லை, அது ஒருபோதும் அப்படி ஆகாது. விலங்குகள் என்று சொல்லும் பொழுது அவைகள் பெரிதா இருக்கு. யாருமே இப்படி கேட்க மாட்டாங்க, இந்த அமீபா வந்து பரலோகம் வருமா, பாக்டீரியா பரலோகம் வருமா? அவைகளும் இந்த உலகம் இயங்குவதற்காக தேவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிரினங்கள். கரையான் பரலோகத்துக்கு வருமா நம்ம கேட்கறது இல்லை. ஏன்னா சிறியதா இருக்கக்கூடியது ரொம்ப அற்பமாய் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி பார்த்தால் நான் அதை விட அற்பமானவன், என்னை விட பல மடங்கு வலிமையான உயிரினங்கள் இந்த பூமியில் இருக்கின்றன. அப்ப நான் வளர்க்கக்கூடிய நாய் பரலோகம் வருமான் என்று கேட்கிறோம், நாம் அமீபா வருமான்னு கேட்கறது இல்லை. இது எல்லாமே உலகம் சரியாய் இயங்குவதற்கு தேவனால் படைக்கப்பட்ட உயிரினங்கள். தேவன் உயிர்களை வைத்து இந்த உலகத்தை அழகாய் வடிவமைத்து இந்த உலகத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இது எல்லாமே ஒரு நோக்கத்திற்காக செயல்படுகிறது. தேனீக்களாகட்டும், விலங்குகளாகட்டும், பறவைகளாகட்டும், இது எல்லாம் இருந்தால்தான் இந்த உலகம் சரியா இயங்கும். இது இல்லைன்னா இந்த உலகம் அழிந்து விடும். அதுதான் உண்மை. ஸோ அவைகள் என்ன நோக்கத்திற்கு படைக்கப்பட்டவைகளோ அந்த நோக்கம் அதில் இருக்கிறது. ஆனால் நாம இப்ப கொஞ்சம் மிதமிஞ்சி போய் மனிதர்கள் வைக்கப்பட வேண்டிய இடத்துல நாம் விலங்குகளை வைத்திருக்கிறோம். அதை மாத்திரம் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. மற்றபடி மற்ற சில இடங்களில் சொல்ற மாதிரி செல்ல பிராணிகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது, அது வேதத்தின்படி தவறு என்றெல்லாம் சொல்லுவது தவறு. செல்ல பிராணிகளை நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், வீட்டில் வளர்க்கலாம், அவைகளோடு பழகலாம், அவைகள் நமக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருக்கும். மனிதர்கள் சில பிராணிகளோடு இணைந்து செல்லும்படிக்குத்தான் நாமும் படைக்கப்பட்டிருக்கிறோம், அவைகளும் படைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதுவும் நாம் அறிந்திருக்க வேண்டியதுதான். ஆனால் அதுக்குரிய இடத்தை அதுக்கு கொடுக்க வேண்டும், வேறு எந்த இடத்தையும் கொடுத்து விட வேண்டாம். சரி, இந்த பதிவும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.